மகாபெரியவா சரணம். ஷண்மதங்கள் என்று சொல்கிறோம். ஷண்மதங்களை சொல்லும் பொழுது ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு தெய்வம் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது வைணவம் என்று சொல்லும் பொழுது பெருமாள், சைவம் என்று சொல்லும் பொழுது சிவபெருமான் என்று நாம் அனைவரும் வணங்கி வருகிறோம். இந்த வணங்குதல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அனைத்து இறைவனையும் எந்த வடிவமாக இருந்தாலும் அனைத்தும் பிரம்மம்தான் என்று நினைத்து வணங்கிவிட்டால் எந்த ஒரு பேதமும் பாகுபாடும் இல்லாமல் அந்த தெய்வத்தை நாம் வணங்குவது சரி என்று நமக்கு தோன்றும். இருந்தாலும் ஒரு சிலர் பிடிவாதமாக பெருமாளை மட்டும்தான் வணங்குவேன், சிவனை வணங்க மாட்டோம் என்று சொல்வார்கள். ஒரு சிலர் சைவமாக இருப்பவர்கள் சிவனை மட்டும்தான் வணங்குவோம், பெருமாளை வணங்க மாட்டோம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வாரியார் சுவாமிகள் அழகாக சொல்லுவார், இதோ ஒரு காகிதம். இந்த காகிதத்தில் இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கத்தில் எழுத்துக்கள் நிறைந்திருக்கின்றன, ஒரு பக்கத்தில் எதுவுமே எழுதாமல் இருக்கின்றது. இந்த காகிதம் அப்படிங்கிறது ஒரு பிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள். இப்ப இந்த எழுத்துக்கள் உள்ள பக்கம் எது அப்படின்னா வைணவம், அதாவது பெருமாளை கும்பிடுபவர்கள். அடுத்ததாக எழுத்துக்களே இல்லாத ஒரு பக்கம் இருக்கிறதே, அது வந்து என்ன என்றால் சைவம். எதற்காக இந்த எழுத்து உள்ளது எழுத்து இல்லாததுக்கு குறிப்பிடுகிறார் என்றால், அதாவது வடிவம் உடையது வடிவம் இல்லாதது, இதுதான் நம்ம வந்து பார்க்கறது. பெருமாள் சொல்லும் பொழுது அதற்கு ஒரு உருவத்தை கொடுக்கிறோம். கண், காது, மூக்கு என்று எல்லா அங்கங்களையும் சேர்த்து அழகாக அலங்காரங்களையும் செய்து நாம் பார்க்கிறோம். சிவபெருமான் என்று சொல்லும் பொழுது வடிவம் இல்லாதவர், அதாவது ஒரு லிங்கமாக இருக்கக்கூடியவர். அவருக்கு கண், காது, மூக்கு இதையெல்லாம் வைத்து நாம் வழிபடுவது கிடையாது இல்லையா? இப்படித்தானே கொடுக்கக்கூடிய அந்த பொருள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமான் தான் சிவமாக இருக்கிறார். ஆக இல்லாதது சிவம், இருப்பது விஷ்ணு அப்படின்னு அழகா சின்னதை சொல்லுவாரு. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகாக பக்தி என்பது நமக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் பாகுபாடு என்று பார்த்து இது உனக்கு இது எனக்கு என்று பிரித்து, நீ கும்பிடும் இறைவனை நான் கும்பிட மாட்டேன், இதை கும்பிட மாட்டேன், அதை கும்பிட மாட்டேன் சொல்லிட்டு பாகுபாடு பார்த்து கும்பிடுவது பக்தி கிடையாதுங்க. அந்த செய்வதும் பக்தியே கிடையாது, அதற்கு பெயரும் பக்தி கிடையாது. சரியா? அப்ப எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, எந்த வடிவமாக அந்த தெய்வம் இருந்தாலும் சரி, அனைத்துக்குள்ளும் அந்த பிரம்மம் ஒன்றுதான் இருக்கிறது. நமக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இப்படி ஷண்மதங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு மதங்கள். எங்கே தவறான வழியில் நாம் சென்று விடுவோமோ என்று ஆதிசங்கரர் அன்று நமக்காக ஆரம்பித்து வைத்த இந்த ஷண்மதங்கள். பிள்ளையார் வேண்டுமா, முருகன் வேண்டுமா, சூரியனா, அம்பிகையா, சிவனா, பெருமாளா, யார் வேண்டுமானாலும் தங்களுக்கு வேண்டிய தெய்வங்களை பிரித்து கொண்டு அவர்களை வழிபடுங்கள், ஆனால் ஒற்றுமையோடு இருங்கள் என்று சொன்னார். மகாபெரியவா சரணம்.